அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுப்புலட்சுமி. எனக்கு இப்போது நாற்பது வயது ஆகிறது. நான் தூத்துக்குடி அண்ணா நகர் நான்காவது தெருவை சேர்ந்தவள். என் கணவனுடைய பெயர் ஆவுடையப்பன். அவர் பிரியாணி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். எனக்கு சத்யா என்ற இருபது வயதில் ஒரு மகளும் கணேஷ் என்ற பதினெட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். என் கணவனுக்கு தம்பி முறையானவர்தான் சுடலைமணி. இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். இவருக்கிடம் அதிகமாக காசு பணமும் புரளும். இவர் என் கணவனின் தம்பி முறை என்பதால் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றார். அப்போது அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றதால் நானும் அவருடன் சகஜமாக பேசி பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் அந்த பழக்கமானது எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நெருக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நானும் சுடலைமணியும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தோம். அடிக்கடி சுடலைமணி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்றது என் கணவனான ஆவுடையப்பனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் எனக்கும் அவருக்கும் தகாத உறவு இருப்பது என் கணவனான ஆவுடையப்பனுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர் என்னிடம் கடுமையாக சண்டையும் இட்டார். நானும் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன். இதனால் அவருக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் நீ இங்கு இருக்க வேண்டாம், என்னுடனே வந்துவிடு, நாம் ஒன்றாக வாழலாம் என சுடலைமணி என்னை அழைத்தார். நானும் சரி, அவரிடம் அதிகமாக பணம் உள்ளது, அதனால் நம்மை நல்லபடியாக பார்த்து கொள்வார், நாமளும் சந்தோஷமாக இருக்கலாம், எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நினைத்த போதெல்லாம் சுடலைமணியுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என எண்ணினேன். ஆனால் நான் போகும்போது என் மகளான சத்யாவையும் என்னுடன் வருகிறாயா என நான் அழைத்தேன். அவளும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதனால் இருபது வயதான என்னுடைய மகளை அழைத்து கொண்டு சுடலைமணியுடன் கேடிசி நகரில் புதிதாக ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து கணவன் மனைவி போல நாங்கள் இருவரும் ஒன்றாக வசித்து வந்தோம். எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய உல்லாச வாழ்க்கையை அனுபவித்து வந்தோம். போக போக என்னுடைய திருமண வயதுடைய என் மகளான சத்யாவை என்னுடன் வைத்து கொள்ள நான் விரும்பவும் இல்லை. அவளை நாங்கள் திருமணம் செய்து கொடுத்து விட்டால் வீட்டில் நாங்கள் இருவரும் மட்டுமே இருப்போம். எங்களுக்கு இனி வேறு யாரும் தொந்தரவாகவும் இருக்க மாட்டார்கள், தடையாகவும் இருக்க மாட்டார்கள் நான் எண்ணினேன். இதனால் என்னுடைய மகளை சீக்கிரமாக திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என நான் சுடலை மணியிடம் கூறினேன். அவரும் அதற்கு சம்மதித்தார். அவசர அவசரமாக நல்ல ஒரு இடத்தில் நாங்கள் என் மகளுக்கு மாப்பிள்ளையை பார்த்து என் மகளான சத்யாவை நாங்கள் திருமணமும் செய்து வைத்தோம். ஆனால் இந்த திருமணத்திற்கு என் கணவனான ஆவடையப்பனுக்கோ என் மகனான கணேசனுக்கோ இந்த தகவலை தெரிவிக்கவில்லை. அவர்களுக்கு தெரிவிக்காமலேயே நாங்கள் இந்த திருமணத்தை செய்து வைத்து விட்டோம். அதன் பிறகுதான் என் மகளான சத்யாவுக்கு திருமணமாகிவிட்டது என்ற தகவலை அவர்கள் அறிந்து என் வீட்டுக்கு வந்து தகராறும் செய்தனர். நான் சுடலைமணியுடன் வீட்டை விட்டு ஓடி வந்த தகவலை அறிந்து என் மகனான கணேசனின் நண்பர்கள் எல்லாம் அவர்களை அவனை கேலியும் செய்தனர். பதினெட்டு பதினெட்டு வயது மகன் பள்ளி ப பதினெட்டு வயது மகன் படிப்பையும் இதனால் பாதியிலேயே நிறுத்திவிட்டான்.
அவன் சென்றாலேயே என்னை பற்றி அவருடைய நண்பர்கள் கேலி செய்வதால் அவன் வீட்டை விட்டு சில நாட்கள் வெளியே செல்லாமலும் வீட்டுக்குள்ளேயே இருந்தான். அவமானம் தாங்காமல் வீட்டுக்குள்ளே இருந்தான். ஆனால் என் மகன் எந்தவிதமான விபரீதமான முடிவையும் எடுக்கவில்லை. அதன் பிறகு அவர் நண்பர்களுடன் கொஞ்சம் கொஞ்சமாக சகஜமாக பழகி வந்தான். இருந்த போதிலும் அவனுக்கு என்னுடைய நினைப்பு வரும்போதும், நான் செய்த துரோகம் அவனுக்கு நினைவு வரும்போதும், நண்பர்கள் அவனை கேலி செய்ததெல்லாம் நினைவுக்கு வரும்போதுமெல்லாம் அவனுடன் பழகி நெருங்கி பழகக்கூடிய ஒரு நான்கைந்து நண்பர்களை அழைத்து வந்து நான் வசிக்கக்கூடிய கேடிசி நகரில் உள்ள வீட்டுக்கு வந்து தகராறு செய்வான். வீட்டுக்குள்ளேயே கல் எறிவது, வீட்டு கண்ணாடிகளை எல்லாம் உடைப்பது, காலி பாட்டில்களை வீட்டுக்குள் எறிவது, வீட்டு வாசலிலிருந்து தகாத வார்த்தைகளை பேசி அசிங்கப்படுத்துவது என தினம் தினம் இதனை செய்து கொண்டும் வந்திருந்தான். இதன் காரணமாக என்னுடைய கள்ளக்காதலான சுடலை மணிக்கும் என் மகனான கணேசனுக்கும் அடிக்கடி வாய் தகராறு ஏற்படும். அவனும் அடிக்கடி எப்போதெல்லாம் என்னை பற்றி நினைப்பு வருகிறதோ, நான் செய்த இந்த அசிங்கம் அவனுக்கு நினைப்பு வருகிறதோ, நண்பர்கள் அவனை கேலி செய்கிறார்களோ அப்போதெல்லாம் அவன் வந்து தகராறு செய்துவிட்டும் செல்வான். அதே போல என் மகளுக்கு திருமணம் செய்து முடித்த பிறகு என்னுடைய கணவனும் என்னுடைய மகனும் வந்து தகராறும் செய்தார்கள். இதனால் நாங்கள் இருவருமே கணவன் மனைவி அல்ல, நான் வேறு ஒருவரின் மனைவி என்றும் அவருக்கும் திருமணமாகி மனைவியை விட்டு ஓடி வந்து விட்டார் எனவும் நாங்கள் இருவரும் கள்ளக்காதல் ஜோடிகள் எனவும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டது. அதுவரை நாங்கள் இருவரும் கணவன் மனைவி என நினைத்தவர்கள் அதன் பிறகு எங்களை பார்த்தாலே முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விடுகிறார்கள். இதனால் நம்முடைய விவகாரம் இங்கு உள்ளவர்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டது. அதனால் நாம் சீக்கிரமாகவே கேடிசி நகரில் உள்ள வா வீடை காலி செய்துவிட்டு வேறொரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என நானும் சுடலைமணியும் முடிவு செய்து வைத்தும் இருந்தோம். நாங்கள் வேறு ஒரு வீடை பார்த்து கொண்டு இருக்கும் வேளையில் திடீரென மறுநாளும் என்னுடைய மகன் வந்து தகராறும் செய்தான். ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற சுடலைமணி என் மகனுடன் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டார். அப்போது கொஞ்சம் கைகலப்பும் ஆனது. இதனால் என் மகனை கொலை செய்ய சுடலைமணி முடிவெடுத்தார். அதனால் ஒரு அருவாளை எடுத்துக்கொண்டு என் மகனை தேடிச் சென்றார். அப்போது என் மகன் நண்பர்களுடன் இருந்தான். அது என் நண்பர்களை விட்டு பிரிந்து என் மகன் தனியாக செல்லும் வரை சுடலைமணி காத்திருந்தார். நண்பர்களெல்லாம் அவர்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு என் மகன் மட்டும் தனியாக பைக்கில் சென்று கொண்டிருந்தான். அப்போது கோபத்தின் உச்சியில் இருந்த சுடலைமணி என் மகனை பின்தொடர்ந்து சென்று அவருடைய இருசக்கர வாகனத்தை வைத்து என் மகனுடைய இருசக்கர வாகனத்தை மோதினார். இதனால் நிலை தடுமாறி என் மகன் சத் என் மகனான கணேசன் கீழே விழ அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சுடலைமணி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து நடு ரோட்டிலேயே என் மகனை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டான்.
இந்த தகவலை கேள்விப்பட்டதும் தூத்துக்குடி நகர துணை போலீஸ் சூப்பரண்டான சத்யராஜ், தென்பாகம் போலீஸ் இன்ஸ்பெக்டரான ராஜாராம், சப் இன்ஸ்பெக்டரான சிவக்குமார் உள்ளிட்ட போலீசார்கள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து இரத்த வெள்ளத்தில் துடித்து கொண்டிருந்த என் மகனான கணேசனை மீட்டு தூத்துக்குடி அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். ஆனால் அங்கு தீவிரமான சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனளிக்காமல் அதிகாலையில் என் மகன் பரிதாபமாக இறந்துவிட்டான். இது தொடர்பாக தென்பாகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுடலைமணியை தேடிய த தனிப்படைகள் அமைக்கப்பட்டு வலைவீசி தேடி அவர்களையும் கைது செய்து விட்டனர். என் மகனின் உயிரிழப்பை தொடர்ந்து என் மகனின் உறவினர்களும் மில்லாபுரம் பகுதியில் நடுரோட்டிலேயே கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை வைத்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். அங்கு பெரும் பதட்டம் நிலவியதால் வேறேதும் விபரீதங்கள் நடக்க வாய்ப்புள்ளது என மில்லர்புரம் பகுதியில் உள்ள பெரும்பாலான கடைகளும் அடைக்கப்பட்டன. கொலையாளியை விரைந்து கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி கொலை செய்யப்பட்ட கணேசனின் தந்தையான ஆவுடையப்பனின் தலைமையில் அவரது உறவினர்கள் தூத்துக்குடி விவிடி சிக்னல் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அவரிடம் தென்பாகம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தனிப்படை அமைக்கப்பட்டது. விரைவிலேயே அவர்களை கைது செய்து விடுவோம் என கூறி மறியலில் கைவிட முய கைவிட சொன்னார்கள். ஆனால் அவர்கள் கேட்காததால் மறியலில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். அதன் பிறகு சுடலைமணியை கைது செய்துவிட்டோம் என்ற தகவலை சொல்லியும் என் பிரேத பரிசோதனை முடிந்த என் மகனுடைய உடலையும் அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் அவர்கள் என் மகனினுடைய உடலை தூத்துக்குடி மையவாடியில் வைத்து அடக்கமும் செய்தனர். இந்த பயங்கர கொலையை தொடர்ந்து அந்த பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது. அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டது. கைது செய்யப்பட்ட சுடலைமணி போலீசாரிடம் தெரிவித்தது என்னவென்றால், எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என் அண்ணனின் முறையான ஆவடையப்பனுடைய மனைவியான சுப்புலட்சுமிக்கும் எனக்கும் தொடர்பு ஏற்பட்டது. நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்தோம். இந்த விவகாரம் அவன் அவனுடைய கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் நாங்கள் இருவரும் தனியாக ஒரு வீட்டை வாடகை எடுத்து கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு என் காதலியினுடைய சத் மகளான சத்யாவுக்கு திருமணம் செய்து வைத்தோம். இது குறித்து நாங்கள் ஆவுடையப்பன் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிக்கவும் இல்லை. இதனால் ஆவுடையப்பனும் கணேசனும் என்னை பழிவாங்க காத்திருந்தனர். இதற்காக கணேசன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு அவ்வப்போது என்னை மிரட்டியும் அவதூறாக பேசியும் வந்தான். மேலும் ஆவடையப்பனும் கணேசனும் சேர்ந்து கடந்த மாதம் என்னை தாக்கினார்கள். இது குறித்து தென்பாகம் போலீசிலும் நான் புகார் அளித்தும் உள்ளேன். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய மகனின் பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாடினோம். அப்போது இரண்டு மூன்று முறை கணேசன் நண்பருடன் சேர்ந்து என்னை அவதூறாக பேசினான். தொடர்ந்து தகராறு செய்து கொண்டே இருந்ததால் அவரை கொலை செய்ய வேண்டுமென முடிவு செய்தேன்.
இந்நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு அரிவாளை எடுத்துக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் வெளியே வந்தேன். அப்போது டிஎஸ்பி காலனியில் தனது நண்பர்களுடன் நின்று கொண்டிருந்த கணேசன் மீண்டும் என்னை அவதூறாக பேசினான். பின்னை பின்னர் அவரது நண்பர்கள் சென்ற பிறகு தனியாக மோட்டார் சைக்கிளில் சென்ற கணேசனின் மோட்டார் சைக்கிள் மீது மோதி அவனை கீழே விழச் செய்தேன். பின்னர் அரிவாளால் அவனை சரமாரியாக விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டேன். ஆனால் போலீசார் என்னை பிடித்து விட்டனர் என அவர் போலீசாரிடம் கூறியிருக்கிறார். கணேசனிடம் நடத்தப்பட்ட தீவிரமான விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. அதாவது கணேசன் எலக்ட்ரிஷியன் வேலை செய்வதால் பல வீடுகளுக்கு எலக்ட்ரிஷியன் வேலைக்கு சென்றபோது அங்கு தனியாக இருக்கும் பெண்களிடம் பேசி பழகி தன்னுடைய வலையில் விழ வைத்திருக்கிறான். அதன் பிறகு அந்த பெண்களுடனும் தனிமையிலும் இருந்திருக்கிறான். அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பெண்களை மிரட்டி அவர்களிடமிருந்து நகை பணங்களையும் பெற்றிருக்கிறான். அதனால்தான் அவனிடம் அதிகமாக ந பணம் புழக்கத்தில் இருந்திருக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரேனும் கணேசன் மீது சுடலைமணி மீது புகார் அளித்தால் அது தொடர்பாகவும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்படும் எனவும் அவனுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.